ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண்டே டு ஃப்ரைடே வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் இருக்குங்க. சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரி எல்லாமே கம்பல்சரி செஞ்சே ஆகணும். அதுக்காக காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ சாட்டர்டே வந்து எப்பாச்சும் லீவ் விடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் என்னோடய வேலைகள் என்ன அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. வாங்க என்னென்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாப்பியான நியூஸும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. லாஸ்ட்டாக அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நைட்டே மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. ஸ்கூல் லீவாக இருந்தால் கூட நான் நைட்டே சப்பாத்தி மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன் அப்படின்னா நம்ம உடனே மாவு பிசைஞ்சு போடும்போது அந்தளவுக்கு சாஃப்டாக சப்பாத்தி இருக்காதுங்க. அதனால் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு சுண்டலும் தேவையான அளவு ஊற வச்சுட்டேன். சப்பாத்திக்கு வந்து சுண்டல் குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ இட்லி மாவும் தீர்ந்துருச்சுங்க இட்லி தோசைக்கு. அதனால் அரிசி உளுந்து காலையில் எழுந்திரிச்சு ஊற வச்சாச்சு. இப்படி தாங்க இப்போ என்னோடய கிச்சன் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து சுண்டல் குழம்பு வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ சுண்டல் குழம்புக்கு தேவையானது எல்லாமே வதக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது சின்ன சின்ன உருண்டைகள் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுண்டல் குழம்பு பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். காலையில் சப்பாத்திக்கும் மத்தியானம் சாதத்துக்கும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாகவே எல்லாமே வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சுண்டல் நைட்டே ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது சுண்டல் போட்டுட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நெக்ஸ்ட் டைம் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சதெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு மசாலா பொருட்கள் கொஞ்சம் சேர்த்து ஒரு 4-5 விசில் விட்டு இறக்கிடலாங்க. இந்த சைடில் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, இதை தேய்ச்சி நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராகவே ஸ்பீடாக எல்லா வேலையுமே கிச்சனில் முடிச்சு வைக்கிறதுனால என்னவோ எனக்கு தெரியலைங்க. இப்போ இன்றைக்கி லீவாக இருந்தால் கூட நான் வந்து டக்குன்னு எல்லா வேலைகளையும் முடிச்சாச்சுங்க. சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் பாத்திரங்கள் இருந்துச்சு எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு kitchen gas stove counter top எல்லாமே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க அரிசி உளுந்து அரைக்க ஆரம்பித்தேன். இந்த தோசைகள் பார்த்துட்டிங்க அப்படின்னா இண்டஸ் வேலியிலேருந்து தாங்க நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ கூட ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சப்பாத்தி ஃபுல்லாக எல்லாமே சுட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு கொஞ்சம் துவைக்கிறதுக்கு துணி இருந்துச்சுங்க. எல்லாமே துவைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது போட்டு விட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அரைச்சிட்டு இருக்குங்க. நம்ம சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் என் பசங்களுக்கு வந்து தயிர் இருக்குது இல்லைங்களா, ஒரு சின்ன கப்பில் தயிர் எடுத்துக்கலாங்க. இன்னொரு பாத்திரத்தில் வந்து பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கேரட் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி உள்ளே சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் தயிரோட கலந்து நீங்கள் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக அந்த ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. நான் வந்து ஒரு 6 மந்த்ஸாக வந்து ஆயில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆயில் வந்து நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான், என் ஹஸ்பண்ட், என் 2 பசங்க, எங்கள் அம்மா எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தாங்க நான் சேல் பண்ண ஆரம்பித்தேன். இது என்ன அப்படின்னா நல்லெண்ணெய் விளக்கெண்ணெயில் ஒரு 15 ஹெர்பலுங்க. ஹெர்பல் அப்படின்னா பவுடர் கூட கிடையாது, எல்லாமே எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்து நான் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இது வந்து 2 நாளில் வந்து எனக்கு இவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்குங்க. எனக்கு இதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வீக்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி இவ்வளோ ஆர்டர்ஸ் எனக்கு வந்திருக்கு. அதனால் நான் உங்ககிட்ட எதுவுமே இவ்வளோ நாளாக நான் ஷேர் பண்ணலை. இப்போ 2 நாளில் இவ்வளோ கேட்டிருக்காங்க. 250 ml எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா வாங்கின கஸ்டமரே திருப்பி வாங்கியிருக்காங்க. 500 ml கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா கொரியர் கேட்டிருக்காங்க சென்னைக்கு 3 பாட்டிலுமே. எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போது இவ்வளோ ஆர்டர்ஸ்க்கே இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒரு 2 டேஸ்லேயே இவ்வளோ பாட்டில் வந்து எனக்கு சேல் ஆகிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த ஆயில் யூஸ் பண்ணி என்னோடய ஹேர் க்ரோத் கூட உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள். பார்த்துட்டு ஆயில் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வாட்ஸ்அப்னு டைப் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன் டீட்டெயில்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.